ചുണ്ടു വിളിച്ചു, മെല്ലെ വിളിച്ചു, എന്നോടിഷ്ടമെന്ന് പൂവിനോടു മൊഴിഞ്ഞു, ഉള്ളം മൊഴിഞ്ഞു. അനു.
ஹே ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope you all are doing good. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட தான் இன்றைக்கி நம்மளோட சேனலில் vlog வருது. ஸோ அந்த vlogல என்ன அப்படியெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறத வீடியோவை கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஈத் vlog பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எங்களோட இந்த வருஷ ஈத் வந்து என்னோடய சிஸ்டரை வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து நான் மட்டும் கிளம்ப வேண்டியதாக இருந்தது. அதுக்கு ரீசன் என்னங்கிறதையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். நானும் சிஸ்டரும் ரொம்ப நாளைக்கு அப்புறமா மீட் பண்ணோம். பட் அதுவுமே எனக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நாளாக நம்ம கூடவே இருக்கிறவங்க சடனாக காணாமல் போய் திரும்ப மீட் பண்ணும்போது தான் தெரியும் நம்மளுக்குள்ளே எவ்வளோ அன்பு இருந்துச்சு, அதுக்கப்புறமா அதை நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணோன்னு. நானும் சிஸ்டருமே அப்படி தான் ஒரு டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி தான் இருப்போம். பட் சம்டைம்ஸ் இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது தான் எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கோங்கிறதையுமே விளங்கிக்கிட்டோம். உண்மைக்கு சொல்லப்போனால் தூரமாக இருந்து பார்க்கும்போது தான் யார் மேலே நம்ம எவ்வளோ அன்பு வச்சுருக்கிறோங்கிறதே தெரிய வரும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு. ரொம்ப ஹரிபரியாக இருக்கிற ஏர்போர்ட் தான் வந்திருந்தோம். நானும் என்னோடய ரெண்டு தம்பியும் தியாவுமே கிளம்பி வந்திருந்தோம். ஸோ என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பெருநாளைக்கு நெக்ஸ்ட் டே ஸ்ரீலங்கா வராங்க. ஸோ ஒன் மந்த் வெக்கேஷனுங்கிறதுனால அந்த காலங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு அதில் சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாமே சேர்த்து தான் இந்த vlog-ஆக நான் கொடுத்துருக்குறேன். இதுதான் இந்த vlog-ஓட ஸ்பெஷல்ஸ். என்னோடய சிப்ளிங்ஸ் பற்றி கேட்டவங்களுக்கு எனக்கு ஒரே ஒரு சிஸ்டர் அண்ட் மூணு பிரதர்ஸ் இருக்காங்க. அதுலேயுமே நான் தான் எல்டர் சிஸ்டர். ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் அண்ட் மூணு ஆம்பளை பிள்ளைகள் இருக்காங்க. இவ்வளோ தான் என்னோடய சிப்ளிங்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ். அண்ட் ஹஸ்பண்ட் வந்து காலையில் ஆறு மணிக்கே வராங்கங்கிறதுனால நான் சிஸ்டர் வீட்டிலேருந்து மூணு மூணரைக்கே கிளம்பிட்டோம். அப்போ தான் கரெக்ட் டைமுக்கு வந்து ஏர்போர்ட்டில் சேர முடியும்னு வந்தோம். டைமிங் கரெக்டாக இருந்ததுனால ஹஸ்பண்டும் சரியாக அரைவ்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமா என்னோடய பிரதர்ஸ் ரெண்டு பேருமே திரும்பவும் என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கே போயிட்டாங்க. நானும் ஹஸ்பண்டும் ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதுக்கப்புறமா வரப்போகிறது எல்லாமே சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக இந்த மந்தில் கொஞ்சம் எடுத்தது எல்லாமே தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஹஸ்பண்ட் வரட்டுங்கிறதுக்காகவே நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னோடய கிளாஸ் மாற்றணும். அதே மாதிரி ஹஸ்பண்டும் அவங்களோட கிளாஸை வச்சுட்டு வந்துட்டாங்கங்கிறதுனால ரெண்டு பேருமே வந்து ஐ செக்கப் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். யூஸ்வலாக பெட்டிக்கலோவில் இருக்கிற விஷன் கேருக்கு தான் நாங்கள் போவோம். பட் இந்த வாட்டி ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டான மூமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட கல்முனையிலேயே இப்போ விஷன் கேர் இருக்கிறது தான். ஸோ அங்கே அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் மாதிரி மருதமனை பீச் போயிட்டுருந்தோம். தியாவை மத்ரஸாக்கு விட்டுருந்தா. ஒரு ஒன் மந்தாக அவள் போயிருந்தா. அதுக்கப்புறமா நாங்கள் கத்தார் வார மாதிரி ஆகிடுச்சு.
ஸோ அவவை வந்து மத்ரஸாவிலேருந்து கூட்டிகிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போவோம். எப்போவுமே ஈவினிங்கில் ஒரு ரவுண்ட்ஸ் போகிறது வழக்கம். ஸோ மருதமுனை பீச் போயிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கதை பேசிட்டு அலையெல்லாம் பாஞ்சிட்டு இந்தியாவிலேருந்து பார்சல் ஒன்று ரிசீவ் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அந்த ப்ரொசீஜர் பண்ணுறதுக்காகவே போஸ்ட் ஆஃபீஸ் போகணுன்னு சொல்லிட்டு தியாவை வந்து வீட்டில் விட்டுட்டு நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போயிருந்தோம். போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு இருக்கும் போதே சரியான மழை. ஸோ மழை எல்லாமே கொஞ்சம் நேரம் ஓயும் வரைக்கும் நாங்களுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மழையெல்லாம் நல்லா ஓஞ்சதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிவிட்டு தியாவையும் கூட்டிகிட்டு ஒரு சூப் குடிக்க போயாச்சு. இந்த மழைக்கு உண்மைக்கு சொல்லணுன்னா அவ்வளோ இதமாக இருந்தது இந்த சூப். ஸோ சிக்கன் சூப் நல்லா இருக்குன்னு தம்பி தான் ஒரு இடத்த வந்து சஜஸ்ட் பண்ணார். அதே மாதிரி நாங்களும் போயிட்டு ஒரு சிக்கன் சூப்பை போட்டிருந்தோம். அதே மாதிரி தியாக்குமே இந்த மாதிரி ஒரு சிக்கன் வாங்கி கொடுத்துருந்தோம். ஸோ அவவுமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருந்தா. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே சேர்ந்து மூவி போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் மூவி எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடியே நிறைய பிளான்லாம் பண்ணுவோம். அங்கே போகணும், இங்கே போகணும், மூவி பார்க்கணும், அந்த தேட்டர் நல்லா இருக்குமா, இந்த தேட்டர் நல்லா இருக்குமா, எங்கே நல்லா ஃபோக்கே எல்லா வீடியோஸ் கிடைக்கும் அப்படியெல்லாம் சொல்லுவோம். பட் எங்கேயுமே போனது கிடையாது. பட் ஃபைனலாக ஹஸ்பண்ட் ஓகே இந்த மூவிக்கு போகலான்னு சொல்லிட்டு புதுசாக ரிலீஸ் ஆன அஜித்தோட மூவிக்கு தான் போயிருந்தோம். படம் எப்படி இருக்குங்கிறத நான் இங்கே சொல்ல வரல. கண்டிப்பாக அஜித்தோட ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தால் என்ன திட்டிட போகிறீங்க. பட் உங்களோட ஆனஸ்டான ரிவ்யூ, நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா இருந்துச்சா இல்லையாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். படம் முடிச்சுட்டு வீட்டு போகிறதுக்குள்ளேயே நைட்டு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டே வந்து பீஸா ஹட்டுக்கு போயிருந்தோம். என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இந்த வீடியோ போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஒன் மந்தில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். நிறைய விலாக்ஸ் வந்து நானும் இந்த மந்தில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சில சில விஷயங்கள் தவிர்க்க முடியாத பல பல ரீசன்கள் எல்லாம் வந்ததுனால எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணுற மாதிரி போயிடுச்சு. பட் இதுவும் என்னோட ஒரு மெமரிக்காகவும் உங்கள் கூட என்னோடய லைஃப் அப்டேட்ஸை க ஷேர் பண்ணுற மாதிரிக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால இந்த ஒரு விலாகை நான் ஷேர் பண்ணுறேன். ஃபேமிலியோடு வந்து நாங்கள் எல்லாருமே பீஸா ஹட் போயிருந்தோம். இப்போல்லாம் என்ன தெரியல, எனக்கு இந்த பீஸா கிரேவிங்ஸு, லசன்யா கிரேவிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. நம்ம என்ன தான் செஞ்சு சாப்பிட்டாலுமே அந்த ஆத்தென்டிக் ஃப்ளேவரில் அங்கே போய் உட்காந்து சுட சுட அந்த பேனில் சாப்பிட்றப்போ இருக்கிற டேஸ்ட்டே வேறு இல்லையா? ஸோ அதனால நாங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இனி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஸோ நாங்கள் எங்களோட ஃபேமிலியோடு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு மீ டைம் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இந்த vlog ஒரு டூ டேஸ் கழித்து ஒரு ஃப்ரைடே எடுத்த vlog தான். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்னோடய ஆன்ட்டியோட ஃபேமிலி அண்ட் என்னோடய பிரதர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு இடத்துக்கு குளிக்க போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். உண்மைக்கு சொல்லணுன்னா நம்ம எவ்வளோ காசு கொடுத்து இந்த ஸ்விம்மிங் பூலுக்கெல்லாம் போய் குளிக்கிறத விட நேச்சரில் குளிக்கிற ஃபீலிங்ஸே தனி தான். அதுலேயுமே இந்த மழை சீசன் வந்துச்சுன்னா இந்த வாய்க்கால் வரப்பு எல்லாமே நிரம்பி வழியிறத பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த டைமில் நிறைய பேர் குளிக்கவும் போவாங்க. அதில் நாங்கள் ஒருத்தராக இன்றைக்கி போயிருந்தோம். ஸோ உண்மைக்கு சொல்லணும்னா அவ்வளோ அழகாக க்ரீனிஷாக நல்ல குளு குளுன்னு தண்ணியோடு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால வெளியில் தான் லன்ச் எடுத்தாகணுங்கிறதுனால சம்மாந்துறையில் என்னோட ஒரு ஃபேவரட் ஹோட்டல் இருக்குது. ஸோ அங்கே தான் போயிருந்தோம். போயிட்டு நாங்கள் எல்லாமே டேக்அவே எடுத்துட்டோம். நாங்கள் எங்களோட ஆன்ட்டியோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து டேக்அவே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போகிற ஒரு வழியில் உட்காந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ அன்ட்டியாக்கள் எல்லாருமே த்ரீ வீலரில் வந்திருந்தாங்க. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பைக்கில் போயிருந்தோம். தியாவையும் ஆன்ட்டிகிட்ட கொடுத்துட்டோம். அவள் சேஃபாக ஆட்டோலேயே வந்திருந்தா. இந்த ஆட்டோவில் கொடுத்தது எவ்வளோ ஒரு பெரிய சேஃப்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தால் உங்களுக்கே தெரியும். அடுத்தது என்னோடய பிரதர்ஸ் ரெண்டு பேருமே பைக்கில் வந்திருந்தாங்க. நாங்கள் இந்த போகிற பாதையை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு. ஸோ சம்மாந்துறையிலே இப்படியான ஒரு இடம் இருக்குங்கிறத எங்களுக்கும் தெரிகிற மாதிரி உங்களுக்கும் தெரிய வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த vlog-அ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நல்லா தான் போயிட்டுருந்தோம். போயிட்டுருந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்னு. ஸோ ஹெவியான மழை. பட் எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நாங்கள் தியாவை வந்து முன்னாடி ஆட்டோவில் கொடுத்துட்டோங்கிறதுனால எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல.
நல்ல வேளை ஆன்ட்டியாக்கள் கூட கொடுத்தோம் இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் தான் இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் இந்த மலையில் வந்துட்டு இருந்தோம். நாங்கள் என்னோடய தம்பிங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். குளிக்க தான் போகிறோம் இல்லையா, ஸோ அதில் இந்த மலையை என்ஜாய் பண்ணுறதுல தப்பு இல்லை. நல்லாவே என்ஜாய் பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு கூலான கிளைமேட். நீங்கள் இப்போ பார்க்குறப்பவே தெரியும் இந்த ஆறு அருவிலெல்லாம் எவ்வளோ தண்ணி ஓடிட்டுருக்குன்னு. அதுலேயுமே இந்த சம்மாந்துறை பக்கம் வந்து நிறைய வட்டை வாய்க்கால் எல்லாமே இருக்கும். என்னோடய வாய்ஸ் ஓவர் இல்லாமல் கொஞ்ச நேரம் நீங்களுமே இந்த இயற்கையை ரசிச்சுட்டு வாங்க.
പൂവേ പൂവെന്നൊരു വണ്ടിൻ ചുണ്ടു വിളിച്ചു, മെല്ലെ വിളിച്ചു. എന്നോടിഷ്ടമെന്ന് പൂവിനോടു മൊഴിഞ്ഞു, ഉള്ളം മൊഴിഞ്ഞു. അനുരാ
ஃபைனலாக குளிக்கிற இடத்துக்கும் போயாச்சு. குளிக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு மஸ்ஜித் இருந்ததுனால நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து அங்கேயே சாப்பிட்றதுக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணியாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் என்னத்தையெல்லாம் யூஸ் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோன்னு. நம்ம போகிற இடத்துல நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும்லாம் நினைக்க முடியாது. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த இடத்துல என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி அந்த டேயை கொண்டு போகிறதுக்கு தான் பார்க்கணும். அதே மாதிரி தான் நாங்களும் அந்த டேயில் எங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சதோ அதெல்லாம் போட்டு உட்காந்து அல்ஹம்துலில்லான்னு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி என்ன வந்த வேலையை பார்க்கலாம்னு எல்லாருமே குளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
കഥയോ ഇളം ഇന്നലെ മഞ്ഞ പൂക്കളെ കുളിരോ.
இதுக்கப்புறமா குளித்த எந்த ஒரு விலாக்ஸையுமே நான் ஷேர் பண்ணல. Because of நானுமே அந்த குளத்துக்குள்ளே தான் இருந்தேங்கிறதுனால. ஸோ இந்த விலாக் வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு சம்மாந்துறையில் இருந்து இப்போ வந்து ஒலிவில் வந்திருக்கிறோம். ஸோ ஒலிவில்ல இந்த சுட்ட சோளம், வேக வச்ச சோளம்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டில் சுட்டு சாப்பிட்டதை தவிர இங்கே வெளியில் நான் ஒரு சோளம் சுட்டு சாப்பிட்றேன். உண்மைக்கு சொல்லணும்னா இந்த டேஸ்ட்டுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன்னே சொல்லணும். நம்ம நார்மலாக யூஸ்வலாக சாப்பிட்ற சோளத்தை விட இந்த சோளம் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நானும் ஃபர்ஸ்ட் நினச்சேன் அவ்வளோ நல்லா இருக்காதுன்னு தான். பட் இதுக்கு மேலே போட்டு தருவாங்க பாருங்கள் ஒரு கோட்டிங், அதுக்கு உண்மைக்குமே நான் அடிக்ட் ஆகிட்டேன். இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். நல்லா ஆற்றுல ஒரு குளியலை போட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ட்ரைவுக்கு அப்புறமா நல்லா சுட சுட சுட்ட சோளமாகட்டும் அவிச்ச சோளமாகட்டும் சாப்பிட்றது அந்த நாள் அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. சுட்ட சோளம் முடிஞ்சு அடுத்த பேட்சும் ஒரு சுட்ட சோளம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு வேக வச்ச கோணுமே சாப்பிட்டோம். சுட்ட சோளத்துக்கு மேலால் போட்டு தர அந்த கூனித்தூள் தான் டாப் நாச்சுன்னு சொல்லணும். அவ்வளோ ஒரு நல்ல அரோமா, அது கூடவே உப்பு புளி ஓரப்புன்னு அது கூட பட்டரும் சேர்த்து தரும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த நாள் அப்படியே வெளியில் போச்சு. அந்த டே ஃபுல்லாகவுமே வெளியில் போனதுனால குக்கும் பண்ணல இல்லையா, ஸோ அதனால் டின்னருமே வந்து வெளியில் எடுத்திருந்தோம். எனக்கு வந்து இடியாப்ப கொத்தா இல்லை ரொட்டி கொத்தான்னு கேட்டால் கண்டிப்பாக என்னோடய ஆப்ஷன் இடியாப்ப கொத்தா தான் இருக்கும். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸ்டு கொத்துன்னு வருது. அதில் இடியாப்பம், கொத்து ரொட்டி, நூடுல்ஸ்னு எல்லா வெரைட்டிலையுமே போட்டு வைக்கிறாங்க. ஸோ இதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்தது. ஸோ இந்த vlog இதோட முடியுது. I hope இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then, take care. See.